அதுக்கும் அவரே என்ன விளக்கம் சொல்றாருன்னா, அந்த கியர் அது வந்து ஒரு நம்ம இதுல டூ வீலர்லலாம் சின்னதாக இருக்கும், அது ஃப்ளைட் இல்லை, அதனால கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதில் கொஞ்சம் சேஃப்டி மெஷர்ஸோட இருக்கும் அப்படின்றாரு. எப்படின்னா ரன் அப்படின்ற பொசிஷன்ல இருக்கு, அதை தூக்கி கட் ஆஃப்க்கு மாற்றணும் அப்படின்னா இப்படி சும்மா இப்படி தள்ளினாலாம் வராது. அதை பிடிச்சி முதல்ல இழுக்கணும், இழுத்து மேலே பார்க்க தூக்கணும், தூக்கி அதுக்கப்புறம் இந்த பொசிஷன்ல வச்சு விட்டிங்கன்னா உள்ள போய் லாக் ஆகிக்கும். மறுபடியும் இந்த கட் ஆஃப்ல இருந்து அங்கே மாற்றணும்னாலும் அப்படியே தள்ளினா போகாது. அதை மறுபடியும் லிஃப்ட் பண்ணி திரும்ப தூக்கி அந்த இடத்துல விட்டாதான் போய் லாக் ஆகி உட்காரும். ஸோ ஃபியூவலை வந்து கட் ஆஃப் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ரன் பொசிஷனுக்கு வைக்கிறதா இருந்தாலும் சரி, ஒருவர் அதுக்கு உண்டான வேலையை செய்து மாத்தினாதான் மாறுமே தவிர, போகிற போக்கில் இப்படி கைப்பட்டு தட்டி கரண்ட் சுவிட்சில் கைப்பட்டுச்சு தெரியாம லைட் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்றாங்க, அந்த மாதிரி நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இதை தாண்டி என்ன சொல்றாங்கன்னா, மெயின் பைலட் வந்து he had some medical condition அப்படின்றாங்க. அவர் மருத்துவ ரீதியாக ஏதோ ஒரு விஷயத்துல பாதிக்கப்பட்டவர், அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாரு, மெடிக்கல் லீவுன்றாங்க, மெடிக்கல் லீவ்ல இருந்தாருன்றாங்க. அதையும் ஆராய்ச்சி ஆராயணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஒருவேளை இப்படியெல்லாம் போய் ஒரு பைலட் வந்து தானே போய் வேணும்னே ஆக்சிடென்ட் பண்ணி கூட இருக்க எல்லாரையும் கொன்னுடுவாங்களா அப்படின்னு பார்த்தா அப்படிலாம் நடந்திருக்காங்கன்னா நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு 3 சந்தர்ப்பத்துல நடந்திருக்கு.